அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. திருமணம் என்றாலே பெண் குடும்பத்தாரை கவலைப்படும் அளவிற்கு வரதட்சணை கேட்பவர்கள் மத்தியில் நூதன வரதட்சணை கேட்டு அசர வைத்திருக்கின்றார் IAS அதிகாரி சிவகுரு பிரபாகரன். தங்கம் விலை ஏறினால் பெண் பிள்ளைகளை பெற்றோருக்கு கவலை என்று தலைப்பு செய்தி போடும் அளவிற்கு வரதட்சணை பரிமாண வளர்ச்சியடைந்த சமூகத்தில் தான் நாம் இன்னும் இருக்கின்றோம். பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பதென்றால் பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுக்க வேண்டும் என்று வியாபாரம் பேசும் ஆண் பிள்ளைகளை பெற்றவர்கள் மத்தியில் உயர்ந்து நிற்கின்றார் தஞ்சாவூரை சேர்ந்த சிவகுரு பிரபாகரன். பார்க்க நடுத்தர வர்க்க குடும்பத்தை சேர்ந்த சராசரி இளைஞராக தோன்றினாலும் இவரால் இவர் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, அவரின் சொந்த ஊருக்கு பெருமை வந்துள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகே உள்ள ஒட்டங்காடு கிராமத்தை சேர்ந்த மாரிமுத்து கனகா தம்பதியின் மகன் சிவகுரு பிரபாகரன். இவருக்கு வயது 33. மாரிமுத்து அந்த பகுதியில் உள்ள மரம் அறுக்கும் மில்லில் வேலை செய்ய, கனகாவோ தென்னை ஓலையில் கீற்று பின்னி சம்பாதிக்கும் கூலி தொழிலாளி. சிவகுரு பிரபாகரன் ஒட்டங்காடு அருகே உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 5ஆம் வகுப்பு வரை படித்துவிட்டு புனல்வாசல் கிராமத்தில் உள்ள மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு வரை படித்துள்ளார். அரசு பள்ளி கல்வியை பயின்றவர் கல்லூரி படிப்பை சென்னையில் முடித்தார். சிறு வயது முதலே IAS அதிகாரியாக வேண்டும் என்ற கனவோடு இருந்த சிவகுரு பிரபாகரன் சென்னை IITயில் முதுநிலை பொறியியல் பட்டம் பெற்ற பின்னர் சிவில் சர்வீஸ் தேர்வுக்காக தயாராகி வந்தார். 2019ஆம் ஆண்டு இவரின் கனவு கைகூடியது. IAS தேர்வில் இந்திய அளவில் 101வது இடமும் தமிழக அளவில் 3வது இடமும் பெற்றார். பயிற்சி முடிந்து தற்போது சிவகுரு பிரபாகரன் திருநெல்வேலி மாவட்டத்தில் உதவி கலெக்டராக பணியாற்றி வருகின்றார். சிவகுரு பிரபாகரனுக்கு திருமணம் செய்து வைக்க அவரது பெற்றோர் முடிவு செய்ய, திருமணத்திற்கு ஒரே ஒரு நிபந்தனை வைத்துள்ளார் இவர். தான் திருமணம் செய்து கொள்ள போகும் பெண் மருத்துவராக இருக்க வேண்டும் என்று உறுதியாக இருந்திருக்கின்றார் IAS அதிகாரி. IAS அதிகாரிக்கு டாக்டர் பெண் கிடைக்காதா என்று நினைக்கலாம். ஆனால் அங்கு ஒரு ட்விஸ்ட் இருக்கு. தன்னை திருமணம் செய்து கொள்ளும் பெண் மருத்துவர் வாரத்தில் 3 நாள் தனது சொந்த கிராமமான ஒட்டங்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராம மக்களுக்கு இலவசமாக மருத்துவம் பார்க்க வேண்டும் என்று நிபந்தனை போட்டுள்ளார். இதுதான் என்னுடைய திருமணத்திற்கு பெண் வீட்டார் தர வேண்டிய வரதட்சணை என்றும் விடாப்பிடியாக இருந்துள்ளார் சிவகுரு பிரபாகரன். இவரின் நிபந்தனைக்கு ஏற்ற வரன் கிடைக்காத நிலையில் சென்னையில் பிரபல கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிபவரின் மகள் டாக்டர் கிருஷ்ணபாரதி.
சிவகுரு பிரபாகரனின் நிபந்தனைக்கு சம்மதம் தெரிவித்துள்ளார். பிறகு என்ன, கடந்த 26ஆம் தேதி பேராவூரணியில் இவர்களின் திருமணம் சிறப்பாக நடந்து முடிந்தது. தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் மாப்பிள்ளை என்றாலே கார், வீடு என்று தனக்கான சொகுசுகளை தேடும் ஆண்மகன்கள் மத்தியில் வரதட்சணையாக தனக்கு ஒன்றும் வேண்டாம், ஊர் மக்களுக்கு இலவச மருத்துவம் பார்க்க வேண்டும் என்று கேட்ட சிவகுரு பிரபாகரனின் செயலை அந்த கிராம மக்கள் பாராட்டி வருகின்றனர். வெற்றி பெற்றவர்களின் பேச்சுக்கள் மட்டுமே கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படும் என்பதை புரிந்து சாதாரண கூலி தொழிலாளி குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து IAS அதிகாரியாகி நூதன வரதட்சணை கேட்டு அடுத்த தலைமுறையினருக்கான சிறந்த எடுத்துக்காட்டாகி இருக்கின்றார் சிவகுரு பிரபாகரன். இவர் செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.